வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Arun Nagalingam. நாம இந்த வீடியோ செஷன்ல பார்க்க இருக்கிறது Nifty spot index analysis. First நம்ம வந்து மந்த்லி சார்ட் பார்ப்போம். மந்த்லி சார்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அழகா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே தான் கடைசியாக ஸ்விங்கு வந்துட்டு ஒரு டிக்ளைன்றது வந்திருக்கு. இங்கே டிசம்பர் மாசத்துல 21,731.40, இங்கே ஜனவரியில 21,725, ஒரு 6 பாயிண்ட் கம்மி ஆயிட்டு ஒரு வேவ் கவுண்ட்டுக்கு வந்து மாறி இருக்கு, ஒரு வேவ் கவுண்ட் மாறி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபர்தரா போயிட்டு இருக்கு. சோஃபார் வந்துட்டு இன்னும் டிக்ளைன்றது இல்லை. பட் ஆனால் வந்து இந்த சேனல் வந்து ஃபார்மேஷன்றது இன்னும் மேலே போய் டாப்ல இடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பட் ஆனால் இப்போதைக்கு ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். நம்ம ஏற்கனவே இந்த டார்கெட் 22,822ங்கிறது ரொம்ப மாசமா சொல்லிட்டு இருந்தோம். அந்த டார்கெட் இப்பதான் வந்திருக்கு. ஸோ அதனால இங்கிருந்து ஒரு சின்ன கரெக்ஷன்றது வரலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு போய் பார்க்கலாம். இப்போ இந்த வாரத்தை பொறுத்தளவுல பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் வாரம். ஸோ அதனால உங்களுக்கு சின்ன டிக்ளைன் வந்து திருப்பி திருப்பி இது மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதான் நினைக்கிறேன். நான் ஒன்று எக்காரணத்தை கொண்டு இந்த மாதம் வந்து மே மாசத்துல 21,777 அதுக்கு கீழே போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா கரெக்ஷன்றது கொஞ்சம் பெருசாகும். பெருசாச்சுன்னா உங்களுக்கு டிக்ளைன்றது பெருசாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இதுவே வீக்லி சார்ட்ல பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபார்மேஷன்றது இப்படி இருக்கு. ஃபார்மேஷன் வந்துட்டு பார்த்தோம்னா வீக்லி சார்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய மேலே போக வேண்டியது இருக்கு. இப்போ ஆல்ரெடி நிறைய உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் சப்வேவ்ன்றது அதிகமாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து 21 வேவ்ஸ்ன்றது கண்டிப்பாக போய் ஆகணும். அதில் 13வது வேவு, இப்போ 14, இது 15ன்னு சொல்லலாம் மேலே போகிற வேவு. இல்லைன்னா இதுவே ஒரு ஃபிளாட் வேவாகவும் மாறலாம். திருப்பி இதுக்கு கீழே ஒரு வாட்டி வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை, வந்து திருப்பி மேலே போகலாம். ஸோ இந்த வார சார்ட்ல எந்த விதமான பிரச்சனையும் இது வரைக்கும் இல்லை. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் க்ளோஸுங்கிறது 22,419. இப்போ இங்க போன வாரத்துக்கு உண்டான க்ளோஸுங்கிறது 475. So higher high higher low higher க்ளோஸ்ன்றது வீக்லியை பொறுத்தவரை பர்ஃபெக்டா இருக்கு. ஸோ இது கண்டினியூ ஆகுதா இல்லை இதுக்குள்ள ஒரு சப்வே வந்துட்டு அப்புறம் மேலே போதா அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ன் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுது, அவ்வளவுதான். ஆனா நமக்கு என்ன சொல்லுதுன்னா இது இறங்கி இறங்கி திருப்பி திருப்பி மேலே போகும், அவ்வளவுதான், சிம்பிள் வேலை. ஏன்னா நமக்கு 21 வேவ்ன்றது இந்த ஃபார்மேஷன்ன்றது பூர்த்தி அடையணும். அதுல நம்ம இருக்கிறது வந்து 14வது வேவ்ல தான் நாம இருக்கோம். So 15, 16, 17, 18, 19, 20, 21 long way to go. இதெல்லாம் வீக்லி சார்ட்ல. இப்போ கரெக்ஷன் வேவ்ன்றது அதுக்கு ஒரு ஃபார்மேட்ன்றது இருக்கு. அந்த ஃபார்மேட் படி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபிளாட் வேவாவோ இல்லை எக்ஸ்பேண்டட் ட்ரையாங்கிளாவோ இது வரலாம். அப்படி வந்துச்சுன்னு சொன்னா இப்போ நாம எப்படி மந்த்லிக்கு பார்த்தோம், இப்போ வீக்லிக்கு பார்க்கும்போது 22,348க்கு கீழே இந்த வாரம் போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்ஷன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் கரெக்ஷன் வராது, திருப்பி திருப்பி இது மேலதான் போகும். இப்போ இதே வந்து டெய்லி சார்ட்ல நம்ம பார்த்தோம்னா கிளியர் கட்டா உங்களுக்கு சில விஷயங்கள் இங்கே இருக்கு. இதுல மந்த்லியில வந்து நம்ம வந்து சப்போர்ட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் பார்த்தோம்னா இந்த கரண்ட் ஸ்விங், அதாவது இந்த ஸ்விங் ஆரம்பிச்சது பாருங்க 21,137ல இருந்து இப்ப ஹை போச்சு பாருங்க 22,784. அதுக்கு ஒரு இன்லைன் கரெக்ஷன் வந்தா இதுதான் சப்போர்ட் 22,161, 21,740. சப்போஸ் இதுவே வந்து பெரிய அளவுல கரெக்ஷன் வந்தா மட்டும், அதாவது இங்க ஆரம்பிச்சது பாருங்க 15,183, அதுக்கு கரெக்ஷன் வந்தா மட்டும்தான் இந்த 21,770 கீழெல்லாம் வரும். 21,387, 2515. ஆனால் பட் அது இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு வந்து இன்லைன் கரெக்ஷன் மட்டும்தான். ஸோ அப்போ இன்லைன் கரெக்ஷன் போது 22,161, 21,770 மேக்ஸிமம் அது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ டெய்லியை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா உங்களுக்கு 29வது வேவ்ன்றது மினிமம் போகணும். அதாவது ஒரு ஸ்விங்குக்கு, அதாவது இந்த தேர்ட் வேவ்ன்றது இப்போதைக்கு ஃபார்மேஷன்ல 29வது வேவ்ல போய் முடியணும். அதுல வந்து 28வது வேவ் இப்போ நடக்குது. திருப்பி 29வது வேவ் போனால் தான் இந்த 5% தேர்ட் வேவ்க்கு உண்டான டார்கெட்ன்றது போய் ரீச் ஆகும். அதுக்கு 23,392 மினிமம் டார்கெட் இருக்கு. அப்புறம் 5% வேவ், திருப்பி ஒரு ஃபிஃப்த்து 5% வேவ்ன்றது வர வேண்டியது இருக்கு. ஃபோர்த் வேவ்ன்றது கீழே வரணும், ஃபிஃப்த் வேவ்ன்றது மேலே வரணும். ஸோ இப்போதைக்கு பார்த்தோம்னா இமீடியட் ஸ்ட்ராங் சப்போர்ட்ன்றது உங்களுக்கு 22,162 அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கு. ரொம்ப ஒஸ்ட் சினரியோ உங்களுக்கு ஹையர் டிகிரியா கன்வெர்ட் ஆனால் மட்டும்தான் இந்த லெவல்லாம் வரும். அதர்வைஸ் ஒன்றும் அந்த வேற எங்கேயும் கீழே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்ததுன்னா இந்த சேனல் கீழே வந்து தொட்டு தொட்டு திருப்பி திருப்பி இது மேலே போகும். 21,156ங்கிறது ஒஸ்ட் சினாரியோ. இதுதான் கள நிலவரம். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பொசிஷனை கிரியேட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.